शान्तचित्ता महाप्रज्ञा साईनाथा दयाघना। दया सिन्धो सत्स्वरूपा मायातम विनाशना.
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ சாயிநாதா, சாந்தமான மனமுடையவரே, சிறந்த நிறை பேரறிவுடையவரே, அருள் நிறைந்தவரே, கருணை கடலே, சத்தியத்தின் வடிவானவரே, மாயையாகிய இருளை அழிப்பவரே என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் போற்றுகின்றார். இந்த 124வது ஓவி முதல் அடுத்த 8 ஓவிகளில், அதாவது அஷ்டகமாக 8 ஓவிகளில் 131வது ஓவி வரை பிரார்த்தனையாக பாடியுள்ளார். எனவே இதற்கு பிரார்த்தனாஷ்டகம் என்றே தாஸ்கனு மகராஜ் பெயரையும் சூட்டியுள்ளார். ஜெய் சாய்ராம்.